இதில் ஃப்ரெண்ட்ஷிப் கதை சூரி சார் நல்லா எல்லா ஆக்டிங்லாம் சூப்பராக இருந்தது. விடுதலை படம் விட இது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி சூப்பராக இருந்தது. எல்லாமே சூப்பராக இருந்தது. இன்டர்வெல்லாம் செம்ம மியூசிக்கு எல்லாம் நல்லா இருந்தது.
கம்மியாக போட்டார்.
மீதி எல்லாமே சூப்பர் பக்காவாக இருந்தது.
மியூசிக்லாம் எப்படி இருந்தது? யுவன் சங்கர்
எல்லாமே எல்லாமே சூப்பராக இருந்தது.
பிஜிஎம்
பிஜிஎம் செம்மையாக இருந்தது.
ஃபஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்குமே லாக் தான படம். ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லாக சூரி வந்து, அதாவது சசிகுமாரை தாண்டி சூரி வந்து சூப்பராக நடிச்சிருக்காரு. எப்படி சொல், one of the best career வந்து இது வந்து சூரிக்கு நல்லா எடுத்து கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
டர்னிங்காக இருக்குமா சூரிக்கு?
சூப்பர்ண்ணா சத்தியமாக அந்த ஆக்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடித்த ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஆக்டிங் கொடுத்துருக்காரு. சூரிக்கு வந்து இதோட பெஸ்ட்டு ஒரு மூவியாக கூட இருக்கலாம். என்ன இது கொஞ்சம் காமெடிஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கு. யுவன் சங்கர் வந்து மியூசிக் கொஞ்சம் நல்லா போட்டிருக்கலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மற்றபடி படம் ஓகேண்ணா, சூப்பராக இருக்குது. ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மாதிரி பார்க்கலாம்.
ஆ படம் நல்லா இருந்துச்சுண்ணா.
சூரியோட ஆக்டிங் எப்படி இருந்தது?
ஆ சூரி ஆ, இது புதுசாக இருந்தது. ஆ அவ்வளோதாண்ணா.
சூரி தான்.
ஆ
சூரி தான் மெயின் ரோலா, சசி மெயின் ரோலா?
சூரி அது எப்படி சொல்கிறது, பட் சமுத்திரக்கனி பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்தது தான் நல்லா இருந்துச்சுண்ணா. மியூசிக் யுவன் சங்கர் நல்லா இருந்துச்சுண்ணா.
சூரியோட ஆக்ஷன் எப்படி இருந்தது?
சூரி ஆக்ஷன் மற்ற படத்தை மாதிரி இல்லை, இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ம்
சூப்பராக இருக்கும் படம், நல்லா இருக்கு. நல்லா சூர்யா அப்படியெல்லாம் நடிப்பான்னு தெரில, அருமையாக நடிக்கிறாரு. நல்லா ஓடும், நேரம் போனதே தெரில, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது.
ரொம்ப ஆக்ஷனாக இருக்கா படம்?
ஆ நல்லா இருக்குண்ணா. பா நினச்சது நினச்சி நினச்சி பார்க்கல இந்த மாதிரி நடிப்பாங்கன்னு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. காமெடி இவர் சூர்யா வந்து இப்படி நடிப்பார் நினச்சி பார்க்கல யாரும், செமையாக இருந்தது
படம். அருமையாக இருக்குது. என்ன கொஞ்சம் விறுவிறுப்பு இல்லாமல் இருக்குது. கடைசி கட்டம் நல்லா இருக்குது. ஓப்பனிங் வந்து ஸ்லோவாக போகுது, லாஸ்ட்டில் நல்லா இருக்குது.
படம். சூரிக்கு வில்ல வந்து பார்த்தீங்கன்னா சூரிக்கு பேக் போனு. சூரி இந்த படத்தில் ஒரு பேக் போனு.
சூப்பராக இருந்துச்சு. சூரிக்கு வந்து
சூரிக்கு பெரிய ரோல் கொடுத்துருக்காங்க, பெரிய ரோல் கொடுத்துருக்காங்க சூரிக்கு. நடிப்பு ரொம்ப நல்லா இருந்தது.
படமும் நல்லா
செகண்ட் ஹாஃப் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு.
காமெடியா பார்த்து ஆக்ஷன்ல பார்க்கும்போது
கொஞ்சம்
படத்துல காமெடி பண்ணிருக்காங்க, பட்
ஆரம்பத்துல லைட்டா காமெடி இருந்துச்சு, அதுக்கப்புறம் சீரியஸா தான் போச்சு. நல்லா தான்
சூப்பரா சூப்பரா பண்ணிருக்காங்க. கண்டிப்பா வர்த்து பார்க்கலாம்.
படம் சூப்பரா இருந்துச்சு.
படம் நட்புக்கு அணி பார்க்கலாம். நட்பும் துறவும் சேர்ந்த படமாக இருக்குது. ஒரு ஸ்டோரியாக இருக்கும்.
சூப்பராக இருந்தது சார். எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை சூரி இந்த அளவுக்கு நடிப்பாருன்ட்டு. அவருக்குள்ள இவ்வளோ ஆக்ஷன் கிங்கா. செம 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 கிரேட்.
சசி மெயினா சூரி மெயினா?
சூரி தான் சார் மெயின். சசி இருக்காரு, சசினால சூரி சூப்பராக டாப்பராக வந்துட்டாரு. செம, ஆல் the best.
Super நல்லா
படம் சூப்பராக இருந்தது அங்கிள்.
சூரி ஆக்டிங் எப்படி பிடிச்சிருந்தா?
ஆ நல்லா இருந்தது. கடைசி சீன்ல வந்து அவரை கொல்லும் போது இன்னும் நல்லா இருந்தது.
ஓகே, பெஸ்ட்.
ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் இருந்தது. ஆமாம், ட்விஸ்ட்.
காமெடியா பார்த்துட்டு சூரிய ஒரு
ஆ அது வந்து கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது.
இது ரெண்டாவது டைம் வந்து பார்க்குறேன், நல்லா சூப்பராக இருக்குது. திருப்பி இன்னும் சூப்பராக இருக்குது படம், நல்லா இருக்குது. ரொம்ப மாசாக இருக்குது, நல்லா இருக்குது. வில்லன் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க, நல்லா இருக்குது. மியூசிக் எல்லாமே நல்லா இருக்குது.
ஆ ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு அது வந்து எல்லாரையும் நல்லவங்களா காட்டிட்டு போனாங்க. அந்த மு- உன்னி முகுந்தன் இருக்கார்ல, நல்லவனா காட்டிட்டு போயிட்டு திடீர்னு கெட்டவன் கேரக்டர் மாதிரி காமிச்சு எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்விஸ்ட்டாக
ரொம்ப நல்லா இருந்தது. சூரியன் நல்லா
சார், சூரிக்கு இன்னொரு வெற்றி படம். விடுதலைக்கு அடுத்து இது ஒரு பிளாக் பஸ்டர். கண்டிப்பாக இது பிளாக் பஸ்டர் ஆகும். இந்த அளவுக்கு சூரி நடிப்பான்னு யாரும் எதிர்பார்க்க எதிர்பார்க்கல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ரொம்ப சுமாராக தான் போச்சு. அப்போ நாங்களே என்னடா இது படம் ரொம்ப சுமாராக இருக்குன்னு நினச்சோம். ஆனால் செகண்ட் ஹாஃப் நம்ம எதிர்பார்த்ததை விட அவங்க டபுள் மடங்காக பூர்த்தி செஞ்சுட்டாங்க. செகண்ட் ஹாஃப் ரொம்ப பெஸ்ட்டு படம். கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய ஹிட்டு படம் ஆகும். அடுத்தடுத்து இந்த மாதிரி கதைகளில் சூரி வந்து சாய்ஸ் சூஸ் பண்ணி நடித்தாருன்னா அவருக்கு கொண் கண்டிப்பாக அவரும் ஒரு பெரிய இடத்த பிடிப்பார் நான் நம்புகிறேன்.
அவர் ஹீரோ செட் ஆகுதா இல்லை காமெடியாக இருந்தா நல்லா இருக்கா?
இதில் ஒன்றும் காமெடியே இல்லை, எல்லாமே வந்து சென்டிமெண்ட்டு, என்ன ஆக்ஷன், இந்த மாதிரி தான் இருந்துச்சு படம். இந்த எது யுவன் சங்கர் ஒரே ஒரு பாட்டு நல்லா இருந்துச்சு சார்.
மியூசிக் எப்படி இருந்தது? யுவன் சங்கர் ராஜா மியூசிக்.
மற்றபடி பிஜிஎம் ஓரளவுக்கு பரவாயில்ல. பாட்டு ஒன்றே ஒன்று தான் நல்லா இருந்துச்சு. மற்றபடி அவர் இன்னும் பழைய மாதிரி வரல, இன்னும் வரணும் அவர் அந்த மாதிரி. மத்
சூரி ஒன் மேன் ஷோ. சீரியஸாக சூர்யா நல்லா பண்ணார். பாட்டெலாம் ஓகே தான், அஹ் நல்லா இருந்தாங்க. அதான் எனக்கு பிடிச்சிருந்துச்சி படம். ஓகே தான். சாப்டர் ஒன்னுக்கு நினைக்கிறேன், சாப்டர் டூ வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
இது ஹீரோவாக இருக்கிறதுக்கும் காமெடியா?
இல்லை, க கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு. பாடி ஃபிட்னஸ் எல்லாம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு. பக்காவாக இருக்கார் சூரி.
ஆக்ஷன்லாம் எப்படி இருக்குது?
சீரியஸாக ஆக்ஷன் சூரிய படத்துல இது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். யா.
மியூசிக் எப்படி இருக்கு யுவன் சங்கர் ராஜா?
இது ஓகே தான். எனக்கு யுவன் சங்கர் ஃபேனு, பட் ஸ்டில் எனக்கு வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை பா பாட்டுலாம். பட் ஓகே, படம் சூப்பர்.
செம்மையா இருந்தது சார். செம்ம படம். ஃப்ரெண்ட்ஷிப்னா எப்படி இருக்கணுன்றது நல்லா பொருத்தமாக நல்லா இருக்கு. சூரி சார் செம்மையாக நடிச்சிருக்காரு.
ஆக்ஷன்லாம் எப்படி இருக்கு?
செம்மங்க. ஒன்றும் இல்லை, பத்து முறை பார்த்தா கூட செம்மையாக இருக்கு படம். கிளைமேக்ஸும் செம்மையாக இருக்கு.
சசிகுமார் ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்கு. அதை தான் மனசே கண் கலங்க வச்சுதுங்க. நல்லா இருக்கு.
இது மியூசிக் எப்படி இருந்தது?
செம்ம, எல்லாமே ஏ ஒன், செம்மையாக இருக்கு. ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு.
எடுத்திருக்காங்க.